யூடியூப் சந்தாதாரர் என்பது உங்கள் யூடியூப் சேனலை பின்தொடர்பவர்கள் ஆவார்கள். அவர்கள் உங்கள் வீடியோக்களை பார்க்கவும், புதிய வீடியோக்கள் வெளியீடு குறித்த அறிவிப்புகளை பெறவும், உங்கள் சேனலின் வளர்ச்சியில் பங்களிக்கவும் செய்கிறார்கள். சந்தாதாரர்களின் முக்கியத்துவம். சேனலின் வெற்றி. அதிக சந்தாதாரர்கள் இருப்பது உங்கள் சேனல் பிரபலமாக இருப்பதற்கான அடையாளம். இது புதிய பார்வையாளர்களை ஈர்க்க உதவும். வருவாய். யூடியூப் பார்ட்னர்ஸ் திட்டத்தில் இணைந்திருந்தால் சந்தாதாரர்கள் அதிகரிப்பது வருவாயை அதிகரிக்க வழிவகுக்கும். பார்வையாளர்களுடன் தொடர்பு. சந்தாதாரர்கள் உங்கள் வீடியோக்களுக்கு கருத்துக்கள் மற்றும் வினாக்களை தெரிவிப்பதன் மூலம் உங்களுடன் நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். சந்தாதாரர்களை அதிகரிப்பது எப்படி? தரமான உள்ளடக்கம். தொடர்ந்து புதியதாகவும் சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும் வீடியோக்களை உருவாக்கவும். பிரச்சாரம். உங்கள் சேனலை சமூக ஊடகங்கள் மற்றும் பிற தளங்களில் பகிரவும். பிற சேனல்களுடன் இணைந்து செயல்படுதல். பிற யூடியூபர்களுடன் இணைந்து வீடியோக்களை உருவாக்கவும். பார்வையாளர்களுடன் தொடர்பை வைத்திருத்தல். கருத்துக்களுக்கு பதிலளித்து கேள்விகளுக்கு விடையளிக்கவும். சந்தாதாரர் எண்ணிக்கையை எவ்வாறு சரிபார்க்கலாம்? யூடியூப் ஸ்டூடியோ ஆப். இந்த ஆப்பை பயன்படுத்தி உங்கள் சேனலின் பகுப்பாய்வுகளை பார்க்கலாம். யூடியூப் உதவி. மேலும் தகவல்களுக்கு யூடியூப் உதவி மையத்தை பார்க்கவும். கூடுதல் தகவல்கள். உங்கள் சேனலின் வளர்ச்சியை கண்காணிக்க யூடியூப் அனலிட்டிக்ஸ் பயனுள்ளதாக இருக்கும். சந்தாதாரர்களின் செயல்பாடுகளைப் பற்றி மேலும் அறிய சமீபத்தில் இணைந்த சந்தாதாரர்கள் பட்டியலை பார்க்கலாம். உங்களுக்கு வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் தயங்காமல் கேளுங்கள். நீங்கள் யூடியூப் சந்தாதாரர்களைப் பற்றி மேலும் என்ன தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள்? உங்கள் சேனலை வளர்ப்பதற்கான சில குறிப்புகள் தேவையா? யூடியூப் ஸ்டூடியோ ஆப்பை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா?